இந்த நிகழ்ச்சியிலே ஒரு கவிதை போட்டியாக அறிவித்து அந்த kavyarangam த்திலே பங்கேற்க வந்திருக்கக்கூடிய 6 கவிஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம் உரத்த சிந்தனை மாத இதழிலே வெளியாகக்கூடிய வெண்பாக்களிலிருந்து சிறந்த 2 வெண்பாக்களுக்கு முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் தொடர்ந்து விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த விருது பெறக்கூடிய 2 புலவர்களை நாம் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்போ நிறைய பேர் புஸ்தகம் எழுதிட்டே இருக்காங்க. எல்லா நூல்களுக்கும் ஒரு நூல் வெளியீட்டு விழா வைக்க சில பேர் விரும்புவதில்லை, அவர்களிடம் அதற்கான வசதி இல்லை. இங்கேயும் நம்மக்கிட்டையும் அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமைவதில்லை. இன்று 2 நூல்கள் வெளியிடப்படுகின்றன.
ஓம் என்னும் மந்திரத்து உணர்வைப் போல உயிரேறி உடல் புகுந்து இயக்கம் ஊட்டும். யாமிருக்க பயமெதற்கு என்றார் போல யாவர்க்கும் அருள் கூட்டி கைகள் சேரும், உறவின் கைகள் சேரும். தாமொன்றே வாழ்ந்துவிட என்னா பேரை, தாமொன்றே வாழ்ந்துவிட என்னா பேரை தரையினிலே வாழ்கின்ற தேவர் என்பேன், தரையினிலே வாழ்கின்ற தேவர் என்பேன். ஆம் என்று தலையாட்டி விளங்கும் சுற்றம் அவர்தானே மாநிலத்து உறவின் வேர்கள். கூட்டாக சேர்கின்ற உறவோரெல்லாம் கொண்டாடி மகிழத்தான் குறைகளின்றி. வாட்டமாய் ஒரு முகத்தை கண்டுவிட்டால் வளமான நம்பிக்கை அவரால் கூடும். போட்டதொரு வாழை இலை இடமும் வளமும் போய் மறைத்து கொள்ளும் வகை உறவின் நெருக்கம். சீட்டாட்டம் களியாட்டம் சேர்ந்து கொண்டால் சேராதோ உறவின் வழி உற்சாகம்தான், சேராதோ உறவின் வழி உற்சாகம்தான். நன்றி, வணக்கம்.
குயிலோசை அதில் உண்டு, குழைந்தாடும் அழகுண்டு, கேட்கின்ற இசையிலெல்லாம் அதில் குதித்து வரும் இசை நதியே, குதூகலத்தின் பெட்டகமே, கொண்டாடும் எம் செவியே. நோய் நொடிகள் அண்டாது நன்மைவரும் உடலுக்கு நாள்தோறும் இசையை கேட்டால் நம்முள் பாய்ந்தோடி வரும் இன்பம், சாய்ந்தாடி விழும் துன்பம் அல்லவா? இன்னிசையின் இதம் நம்மில் உற்சாக குரல் எழுப்பி என்றும் நம்மை உழைக்க வைக்கும். அதில் வருகின்ற மகிழ்ச்சியதோ நம்மை உயர வைத்து நானிலத்தில் வாழ வைக்கும். மொழி தாண்டி ஒலிக்கின்ற இசை வெள்ளம் தருகின்ற உற்சாகம் வான் கடக்கும். எத்திசையும் பொங்குகின்ற இசையும் இன்ப நதி என்றும் நம்மை வாழ வைக்கும். அதில் எள்ளளவும் குறையுமில்லை, எந்தவித பாடுமில்லை என்பதை நீ உணர்க மனமே.
இனிதாய் இறைவனை மனதில் இருத்தி அனுதினம் காலையில் ஐம்புலன் அடக்கி தனியொரு அறையில் தனிமையில் அமர்ந்து மன அமைதி பெற்று மகிழ்வதே ஆன்மீகம். அன்னை தந்தை காட்டிய வழியில் அனுதினம் அதிகாலை ஆண்டவன் முன்னே ஒன்றிய மனத்துடன் மந்திரம் ஓதி மன அமைதி பெற்று மகிழ்வதே ஆன்மீகம். இனிதே வாழ்வில் இல்லாள் இணைந்தே கங்கை, யமுனை, காவிரி, பொருணை புனித தீர்த்த நதிகளில் நீராடி மன அமைதி பெற்று மகிழ்வதே ஆன்மீகம். சரியை கிரியை யோகம் ஞானம் முறையே அரும்பு மலர் காய்கனிக்கு இணையாய் சரியென்று தோன்றிடும் குருவிடம் கற்று மன அமைதி பெற்று மகிழ்வதே ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.
மங்கையின் துணையிருப்பில் சிலருக்கு மகிழ்ச்சி, மதுவோடு கூறியிருந்தால் பலருக்கு மகிழ்ச்சி. மதியை கூர்படுத்தும் நூலோடு துணையிருந்தால் மதி தன்னை பாழ்படுத்தும் மற்றவைகள் மறைந்தோடும். விதிகூட பக்கத்தில் வந்து நிற்க பயங்கொள்ளும், விதிகூட பக்கத்தில் வந்து நிற்க பயங்கொள்ளும். சதி செய்வார் கூற்றெல்லாம் அங்கே குதிகால் பிரடிபட ஓடிவிடும். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறள், அறம் செய்ய தூண்டுகின்ற ஆத்திசூடி, கற்பனையின் ஊற்றாக கவிநயத்தின் சிறப்பாக அற்புதங்கள் காட்டுகின்ற கம்பன் அவன் காப்பியமும் எண்ணுந்தோறும் மகிழ்வூட்டும். படித்துவிட்டால் தேனூட்டும், மனதுக்கு தெம்பூட்டும். அறிவு பசுகொண்டு ஆண்டோர்கள் சான்றோர்கள் நூல் தேடி படித்துவிடின் திரண்டு வந்த துயரங்கள் தெரியாது தொலைந்துவிடும். மருண்ட உள்ளமது மகிழ்ச்சியிலே ஆடிவிடும். நூல் வகைகள் பல உண்டு. மகிழ்ச்சியினே எது தருமோ அதை தேடி படித்திடலாம். படிப்பதிலே மகிழ்வு கொண்டால் படிப்படியாய் ஏறிடலாம். படிப்பதிலே மகிழ்வு கொண்டால் படிப்படியாய் ஏறிடலாம். மற்றவற்றை மறந்திடலாம். பணம் கொடுத்து வாங்க வேண்டாம், பணம் கொடுத்து வாங்க வேண்டாம். நூலகத்தில் படித்திடலாம், நுண்ணறிவு பெற்றிடலாம், பண்பாடு கற்றிடலாம், பலர் போற்ற வாழ்ந்திடலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தனிமை என்பது தனிமை அல்ல, இனிமை பூக்கும் இன்னிசை நாட்கள். தவத்தால் ஞானிகள் பெற்றிடும் அமைதியை தனிமை நமக்கு தந்திடும் நாட்கள். ஒட்டும் உறவும் நமக்கு இல்லை, உறவோர் மூலம் நமக்கேது தொல்லை. பாசப்பிரிவோ நேசப்பிரிவோ பாரில் என்று நமக்கென்றும் இல்லை. கண்ணை கசக்கும் மனைவியின் பாசம், கண்ணை கசக்கும் மனைவியின் பாசம், கண்ணீர் துளிகள் கரைபுரண்டோட விண்ணை அதிர்க்கும் பிள்ளை அலறல், வீண் மன உளைச்சல் என்றும் இல்லை.
தானம் தர்மம் செய்வதற்கென்றே தனியாக காசு ஒதுக்கிடலாமே. தாரம் அனுமதி என்றும் வேண்டாம், தானே செய்து நலம் பெறலாமே. தாரம் அனுமதி என்றும் வேண்டாம், தானே செய்து நலம் பெறலாமே. ஒன்றாய் மட்டும் இருப்பதனாலே உலகம் நம்மை ஒளியாய் சுற்றும். ஒன்றாய் மட்டும் இருப்பதனாலே உலகம் நம்மை ஒளியாய் சுற்றும். நன்றாய் வாழ்ந்து நல்லதை செய்தால் நானிலம் போற்றும் உத்தமனாவோம்.
பார்க்காமல் பழகாமல் நெஞ்சிற்குள்ளே பாப்புலவன் பிசிராந்தை சோழ மன்னன் பார்வியக்க கொண்டிருந்த நட்பை போன்ற பண்பான நட்பென்றும் மகிழ்வை ஈயும். ஊர் முன்பு மதிப்பளித்து பதவி தந்து உயர்த்திட்ட துரியோதன் நட்புக்காக போர்தன்னில் உயிர் தொடுத்த கர்ணன் போன்ற போற்றும் நல் நட்பென்றும் மகிழ்வை ஈயும். வறுமையிலே வாடுகிறான் நண்பன் என்று வாய் வழியே கேளாமல் தோற்றம் கண்டே பெருஞ்செல்வன் குசேலர்க்கு தந்த கண்ணன் பெருமைமிகு நட்பென்றும் மகிழ்வை ஈயும். வறுத்த மீனை தேனோடு கொண்டு வந்து வளரன்பால் ராமனுக்கு குகன் கொடுக்க வெறுப்பின்றி அதையேற்று தம்பி என்றே விழித்தணைத்த நட்பென்றும் மகிழ்வை ஈயும். பணமிருந்தால் பக்கத்தில் அமர்ந்திருந்தும் பணமின்றேல் பாராமல் ஒதுங்கி நிற்கும் குணமுள்ளோர் நட்பென்றும் கூடா நட்பு குறிப்பறிந்து உதவுவோரே சிறந்த நட்பு. மணக்கின்ற வரலாற்றில் அழியாதின்றும் மனம் பதித்த நல்நட்பை போல் நாமும் பெற்றால் கணப்பொழுதும் சோகமின்றி வெறுமையின்றி கண்டிடுவோம் மகிழ்ச்சியினை மனதில் என்றும். இந்த கவிதையை எழுதியவர் நண்பர் கருமலை தமிழாழன்.
மனதுக்கு இனிமை தருவது எது எனும் மனதுக்கு இதமான கவியரங்கத்தினை ரசித்தோம். அருமையான தலைப்புகளில் கவிதை வாசித்து பரிசினை வென்றுள்ள கவிஞர்களுக்கு என் அன்பு வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியை சிறப்பித்தது மட்டுமின்றி தங்கள் நூல்களையும் வெளியிட இருக்கும் திருமதி பத்மினி பட்டாபிராமன் அவர்களையும் திரு அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களையும் மனமாற வாழ்த்துகிறேன். இன்றைய வெண்பா வேந்தர்கள் விருதை பெற்றிருக்கும் கவிஞர் ஜனமேஜயன் மற்றும் கவிஞர் அறிவுத்தொகையன் இருவரையும் மனதார பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். புத்தக மதிப்புரை வழங்க வருகை தந்திருக்கும் திரு லேகா தமிழ்வாணன் மற்றும் திருமதி மீனாட்சி அவர்களுக்கும் வெண்பா குறித்து மதிப்புரை வழங்க வந்திருக்கும் திரு குமரிச்செழியன் அவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். தற்போதுதான் பாரதி உலா முடித்து வந்த மதிப்பிற்குரிய உதயம் ராம் அவர்கள் அடுத்து கவிதை உலா செல்ல நம்மை அழைத்து விட்டார்கள். அதிலும் மிக அழகான தலைப்புகள். மனதிற்கு மகிழ்ச்சி தருவது எது? இனிக்கும் இசையா, அமைதி தரும் ஆன்மீகமா, உறவுகளின் உற்சாகமா, தனிமையில் இனிமையா, நல்ல நட்பா, அறிவூட்டும் புத்தக வாசிப்பா? முன்பெல்லாம் ராணிமுத்து பத்திரிகையில் கடைசி பக்கத்தில் கேள்வி பதில்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் கேட்டிருக்கும் கேள்விகளுக்கு குழப்பமான பதில்கள் இருக்கும். உதாரணத்திற்கு படிக்க தேவையானது புத்தகம், கண்கள் என்பது போல. பொதுவாக பலர் கண்களை தேர்வு செய்வார்கள். ஆழ்ந்து யோசித்து பார்த்தால் கண்கள் இல்லாதவர்களும் புத்தகத்தின் மேல் ஆர்வம் இருந்தால் படித்துவிட முடியும். இதன் விடை புத்தகம் என்பதாகத்தான் இருக்க முடியும். இப்படித்தான் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகளும். இதில் எந்த ஒன்றும் இல்லாமல் வாழ்வில் இனிமை முழுமை பெறாது. அப்படி ஒரு சவாலான தலைப்பை கொடுத்தவுடன் அதற்கான கவிதையை உடனடியாக எழுதி கொடுத்து வென்றெடுத்து இங்கு அமர்ந்திருக்கும் கவி ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்கள்.
ஈரடி வெண்பா, மூவடி வெண்பா, நாலடி வெண்பா, அளவியல் நாலடி வெண்பா தான் அளவியல் வெண்பா, பகரடை வெண்பா, கலி வெண்பா, 5 வகைகள் இருக்கின்றன வெண்பாவில். அதை ஆறாக சொல்வார் புலவர் குழந்தை. இன்னிசை வெண்பா, நேரிசை வெண்பா ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து ஆறாக சொல்வார் புலவர் குழந்தை. இந்த வெண்பாவில் நாம் இத்தனை இருந்தும் நாம் பெரும்பாலும் எழுதுவது நேரிசை வெண்பா. இந்த எதுகை மோனையில் அடி வாங்கக்கூடிய வெண்பாக்கள் இருக்கின்றன. அது மாதிரி இந்த சீர்கள் பிரிக்கிற பொழுது தலை தட்டக்கூடிய இந்த புதிதாக ஒரு வெண்பா கூட எழுதி கொண்டிருக்கிறார்கள், சவலை வெண்பான்னு சொல்லுவாங்க. ஏதேனும் ஒரு சீர் கொஞ்சம் குறைந்திருந்தால் அதே சவலை வெண்பா. அதாவது குழந்தையில நல்ல குழந்தை சவலை குழந்தைன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏதேனும் ஒரு உறுப்பு குறைபாடு இருந்தால் அது சவல குழந்தை, நொண்டி குழந்தை அல்லது வேறு ஏதாவது சவல குழந்தை. அது மாதிரி வெண்பாவில் ஏதேனும் ஒரு சீர் கொஞ்சம் சறுக்கி இருந்தால் அதனை சவலை வெண்பா என்றெல்லாம் என்று சொல்லி அதுக்கெல்லாம் நியாயம் படுத்துங்க. நான் தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் சொல்லலை. அது இதை வந்து நீங்கள் வெண்பா எழுத வேண்டும் என்பவர்கள் கொஞ்சம் திருந்தி எழுத வேண்டும் என்பதுதான், திருத்தி சரியாக எழுதுங்கள் என்பதுதான்.